Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி, இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். என்னென்னா, இன்றைக்கி எபிசோடில் ஒரு சின்ன சீக்வன்ஸ் பார்த்துருப்பீங்க. என்னென்னா, நம்ம காவேரி வந்து கோவிலில் இருக்கும்போது ஒரு விஷயத்தை வந்து நினச்சி பார்ப்பாங்க. என்னென்னா, நம்ம விஜய் வந்து அவங்களோட பர்த்டே அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவார். உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், நானா தாத்தாவா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கேட்பாங்க. அதுக்கு காவேரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இன்னொரு கேள்வி, காவேரியா வெண்ணிலாவா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நம்ம காவேரியை வெறுப்பேற்றுற மாதிரி நம்ம ஹீரோ வந்து ஒரு விஷயத்த சொல்லுவார். என்னன்னா, வெண்ணிலா தான் அப்படிங்கிற மாதிரி அவர் வாயை திறந்து சொல்ல மாட்டார். இருந்தாலும் உனக்கே தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெண்ணிலா தானே அப்படின்ற மாதிரி காவேரியும் சொல்லுவாங்க. ஆமாம், என்னதான் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் லவ் இல்லையா, ரொம்பவே ஸ்பெஷல் லவ் இல்லையா அப்படின்ற மாதிரி அவருமே கொஞ்சம் நம்ம காவேரியை வந்து டென்ஷன் பண்ணி பார்க்குற மாதிரி அந்த விஷயத்த சொல்லுவார். விஜய் வந்து காவேரியை முழுசாக ஏற்றுக்கிட்டதுனால காவேரி தான் எனக்கு இனிமேல் வாழ்க்கை, காவேரி தான் எனக்கு அப்படின்றத அவரோட செயல்னால சொல்லிட்டாரு. ஆனால் காவேரிக்கு அது புரியலை. ஆனால் இங்கே காவேரியா வெண்ணிலாவான்னு வரும்போது விஜய் வந்து எப்பயுமே ஃபர்ஸ்ட் லவ் ஸ்பெஷல் இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னதை மட்டும்தான் அவங்க மனசில் இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் லவ் அவருக்கு திரும்ப கிடச்சிருச்சு அப்படின்னா நம்மளை விட்டுருவாரு அப்படின்ற ஒரு தாட்டில் இப்போ வரைக்கும் அவங்க உண்மையை சொல்கிறதுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, வெளியில் சொல்லாமல் இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம விஜய் ஃப்ராங்காக வந்து காவேரி தான் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு குழப்பம் வந்திருக்காது. இந்த எல்லா பிரச்சனையிலையுமே காவேரியும் அவங்களும் ஒன்றா சேர்ந்துட்டதுனால காவேரி புரிஞ்சுக்குவா அப்படிங்கிறதுனால அவர் வந்து நீ தான் காவேரி எனக்கு அப்படின்றத வந்து சொல்லலை. அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம விஜய் பண்ணது தப்பாக போயிருச்சு. இந்த இடத்துல காவேரி வந்து அவர் வாயால் சொன்ன அந்த ஒரு விஷயத்த மட்டும்தான் நம்பிட்டு இருக்காங்க. இப்போது வெண்ணிலா வந்துட்டாங்கன்னா தன்னை மறந்துடுவார், தன்னை விட்டு போயிடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. அதனால் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்த வந்து உண்மையை சொல்லாமல் அவங்களுக்குள்ளவே வருத்தப்பட்டுக்கிட்டு ரொம்ப காயப்படுற மாதிரி இருக்காங்க.